ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 நாளாகமங்களின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கின்றோம். அவன் ராஜாவாகிற போது 32 வயதாயிருந்து 8 வருஷம் எருசலேமில் அரசாண்டு விரும்புவார் இல்லாமல் இறந்து போனான். அவனை தாவீது நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள். ஆனாலும் ராஜாக்களின் கல்லறைகளில் அவனை வைக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே யோராம் என்கிறதான அரசன் தன்னுடைய இஷ்டப்படி அவர் அரசாட்சி செய்து தேவனுடைய பார்வையில பொல்லாப்பானதை நடப்பித்தார். கர்த்தர் அவனை உடனடியாக அந்த ராஜஸ்தானத்திலிருந்து தள்ளி இருக்கலாம். ஆனால் அவர் தாவீதினுடைய அந்த வம்சத்தோடு பண்ணினதான உடன்படிக்கை நிமித்தமாக அதிக கிருபையை யோராமுக்கு கர்த்தர் கொடுத்து அவனுடைய வாழ்விலே அவருடைய கிருபையை கொடுத்து அவரை வழி நடத்தினார். ஆனால் இதனை உணராதவனாக காணப்பட்ட யோராம் தேவ கிருபையை உதாசீனம் செய்தான். விரும்புவார் இல்லாமல் ஒருவன் இறப்பது என்பது மிகவும் பரிதாபத்துக்குரியது. அவன் தெய்வ கிருபையை உதாசீனம் செய்து தன் வாழ்க்கையில தோற்று போய்விட்டான். தெய்வ கிருபை எப்பொழுது நம்மை தூக்கி நிறுத்தும், உன்னத நோக்கத்துக்கு நேராக நடத்தி செல்லவும் முயற்சிக்கிறது. நாமோ இந்நாட்களிலே நம்முடைய பார்வையை கீழ் நோக்கி செலுத்தி அநேக நேரங்களில் விழுந்து போகிறோம். ஆனால் கர்த்தர் நம்முடைய விழுகைக்கான காரணத்தை, நம்முடைய பலவீனத்தை அறிந்தவர், அதற்கேற்றபடி நம்மை பலப்படுத்தி நடத்துகிறவர். ஆனால் தேவ கிருபையை நமக்கு சாதகமாக்கி கொண்டு அதை உதாசீனம் செய்வோமானால் அதையும் கர்த்தர் நன்றாக அறிகிறவர். நாம் கடினப்பட்டு அழிவின் பாதையில் அகப்பட்டு விடாதிருக்கும்படியாக நாட்களில் தெய்வ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். இன்னும் தெய்வ கிருபை நமக்கு காணப்படுகிறது. தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை அவர் ரட்சிக்க வல்லவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மில் கொண்டிருக்கும் கிருபையோ அது அளவிடப்பட முடியாதது. தம்முடைய குமாரனையே பலியாக இருந்து நம்மை மீட்டு கொண்ட கிருபைக்கு ஈடு எது ஒன்றுமே இல்லை. இந்த ஒப்பற்ற கிருபையை உதாசீனம் செய்து நாட்கள் நாம் வாழாதவர்களாக, அடிக்கடி நாம் பாவத்துக்கு இடம் கொடுத்து வாழாதவர்களாக, கர்த்தருடைய கிருபை நம்மை தூக்கி நிறுத்த வல்லமையுள்ளது என்பதால் நாம் பாவத்திலே நாம் விழுந்து விடாதபடிக்கு யோராம் அவனது அக்கிரமத்தின் பலனை உடனடியாக அவன் அனுபவித்தான். முடிவு என்ன? மக்களால் வெறுக்கப்பட்ட மரணம். நாட்கள் நம்முடைய காரியம், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? தேவ கிருபையை நாம் கடினப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிறோமா? தேவனுடைய கிருபையை உதாசீனப்படுத்துகிறோமா? தேவனுடைய கிருபைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் காணப்படுகிறோமா? இந்த காலை பொழுதிலே சிந்திப்போம்.
உதாசீனப்படுத்தி மனம் போனபடி நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோமானால் நிச்சயம் அதற்கேற்ற பிரதிபலனை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருவார். அவருடைய கிருபையை உணர்ந்தவர்களாக, அவர் செய்த நன்மைகளை உணர்ந்தவர்களாக அவருக்கென்று வாழ்கின்றதான பொழுது கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்த அவர் போதுமானவர். அவருடைய கரத்தில் நாம் பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை ஒன்று எனக்கு போதும் அப்பா. உம்முடைய கிருபை நான் ஒரு நாளும் உதாசீனப்படுத்த மாட்டேன். உம்முடைய கிருபையை ஒரு நாளும் நான் அற்பமாக எண்ண மாட்டேன் ஆண்டவரே என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாய் அர்ப்பணிப்போம். அவருடைய கிருபை உங்களை தாங்கும், உங்களை பலப்படுத்தும். அவருடைய கிருபை உங்களை உயர்த்தும். ஜெபிக்கலாமா? என்னை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. நாங்கள் பாவியாய் காணப்பட்ட போது, இந்த உலகத்தின் பாவத்திற்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது எங்களை நேசித்தீங்கப்பா, எங்களை மீட்டெடுத்தீங்க ஆண்டவரே. அந்த மாபெரும் கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் இந்த கிருபையை நாங்கள் உதாசீனப்படுத்தாமல் ஒவ்வொரு நாட்களும் எங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரே அந்த கிருபையை நாங்கள் தியானிக்க, அந்த கிருபையில நிலைத்திருக்க தகப்பனே ஒவ்வொருவருக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. நம்முடைய கிருபை யாவரையும் தாங்கட்டும், பலப்படுத்தட்டும், உயர்த்தட்டும், நன்மையான காரியங்களை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.